ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா முட்டை வறுவல் தான் செய்ய போகிறோம். முட்டை வறுவலுக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி கொஞ்சம், வத்தப்பொடி, இது வந்து கஸ்தூரி மெத்தி கொஞ்சம், மல்லிப்பொடி, அடுத்து மட்டன் மசாலா கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சோண்டு ஊற்றி இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சிக்கலாம். முட்டைக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணிட்டோம். முட்டையை இப்போ ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணியாச்சு. இந்த மசாலாவை ஃபுல்லாக இப்போ இந்த முட்டையில் தடவி தோசைக்கல்லில் போட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கலாம். முட்டையை இந்த மாதிரி மசாலா தடவி நல்லா தோசை தவாவில் போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி எடுத்துக்கலாம். முட்டையோட ஆஃப் சைடு வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். முட்டை அப்பப்போ வெடிக்கும், அதனால் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பிடும்போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.